11 பேர் மீது பாய்ந்தது குண்டர் சட்டம். அருண் அவர்கள் சார்ஜ் எடுத்த சிறிது நாட்களிலே நடுங்கும் சென்னை ரவுடிகள். சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற பிறகு கடந்த 14 நாட்களில் 11 பேர் மீது குண்டர் சட்டத்தில் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர போலீஸ் கமிஷனராக புதிதாக பொறுப்பேற்ற அருண் சென்னையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் கைதான திருவெங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அடுத்தடுத்து பிரபல ரவுடிகள் சிக்கி வருகின்றனர். சென்னை மாநகர போலீஸ் கமிஷனராக பொறுப்பேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அருண், சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது, குற்றங்களை தடுப்பது, நடந்த குற்றங்களில் ஈடுபடுபவர்களை கைது செய்வது ஆகியவற்றுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். மேலும் ரவுடிகளுக்கு அவர்களின் மொழியில் பதில் அளிக்கப்படும் என்று அதிரடியாக கூறியிருந்தார். இந்நிலையில்தான் தொடர்ந்து சென்னை முழுவதும் குற்ற பின்னணி கொண்ட 6000 ரவுடிகளின் இருப்பிடங்களுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க வேண்டும் என்று காவல் ஆய்வாளர்களுக்கு அதிரடி உத்தரவும் பிறப்பித்தார். அதன்படி போலீசார் குற்ற பின்னணி உடைய ரவுடிகளுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் எச்சரித்தும் வருகின்றனர். இந்நிலையில் சென்னை காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற சிறிது நாட்களிலேயே 11 குற்றவாளிகள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாது இது குறித்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை பெருநகரில் குற்றவாளிகளுடைய தொடர்ச்சியான குற்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த சென்னை பெருநகர காவல் ஆணையர் அருண் உத்தரவின் பேரில் தொடர் குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டும் வருகிறது. சென்னை பெருநகர காவல் ஆணையர் உத்தரவின் பேரில் நடப்பாண்டில் அப்படி 2024 முதலிலிருந்து தற்பொழுது வரை சென்னை பெருநகரில் கொலை, கொலை முயற்சி மற்றும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் சட்ட ஒழுங்கு குற்றங்களில் ஈடுபட்ட 411 குற்றவாளிகள், திருட்டு, சங்கிலி பறிப்பு, வழிப்பறி மற்றும் பணமோசடி குற்றங்களில் ஈடுபட்ட 130 குற்றவாளிகள், கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்த 173 குற்றவாளிகள், குட்கா புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த 29 குற்றவாளிகள், சைபர் குற்றத்தில் ஈடுபட்ட 5 குற்றவாளிகள், மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் 7 குற்றவாளிகள், பாலியல் தொழில் நடத்திய 16 குற்றவாளிகள், பெண்களை மானபங்கம் படுத்திய 5 குற்றவாளிகள் மற்றும் உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவில் 4 குற்றவாளிகள் என மொத்தம் 780 குற்றவாளிகள் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாது சென்னை பெருநகர காவல் ஆணையர் ஏ அருண் உத்தரவின் பேரில் கடந்த 8/7/2024 முதல் 21/7/2024 வரையிலான 14 நாட்களில் 11 குற்றவாளிகள் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். குற்றவாளிகள் கார்த்திக் கிரண், அசோக்குமார், மகேஷ், அருள், மணிகண்டன் மற்றும் கிஷோர்குமார், ஜெகன், தமிழ், பாலாஜி மற்றும் முருகன் மற்றும் ரமேஷ் இது போன்று பலரும் இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். மேற்படி குற்றவாளிகளின் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர்கள் பரிந்துரை செய்ததின் பேரில் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அருண் அவர்களுடைய மேற்படி குற்றவாளி கார்த்திக் கிரணை கடந்த 14/7/2024 அன்றும் அசோக் குமார் போன்ற ஒவ்வொரு குற்றவாளிகளையும் அப்படி கைது செய்து மேலும் 11 குற்றவாளிகளும் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் சிறையிலும் அடைக்கப்பட்டனர். எனவே பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் நபர்கள், கொலை, கொலை முயற்சி, திருட்டு குற்றங்களில் ஈடுபடும் நபர்கள், கட்ட பஞ்சாயத்து செய்து பணம் பறித்தல் மற்றும் போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து விற்பவர்கள் உட்பட சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் நபர்களை தொடர்ந்து கண்காணித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை பெருநகர காவல்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.